Farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ரெண்டு மாடுகள் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே ஜெர்சி மாடுகள் தான். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து பார்த்தோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோ பாருங்கள். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி இரண்டு ஜெர்சி மாடுகள் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து நல்ல ஜெர்சி மாடு, இன்னொன்று வந்து கொஞ்சம் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஒன்று வந்து தலையீத்து மாடு, இன்னொன்று வந்து இரண்டாம் ஈத்து மாடு. ரெண்டு மாட்டோட விற்பனை பதிவை பற்றியும் பார்த்துடலாம் வாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மாட்டை வந்து பார்த்தோம்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி தான். மாடு வந்து பார்த்தோம்னா தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு 13-14 லிட்டர் கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய மாடுகள் தான் ரெண்டுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா. ரொம்பவும் நல்ல அழகான மாடு. நல்ல ஹைட்டு வெயிட்டில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப பெரிய மாடு வந்து கிடையாது. மாடு வந்து பார்த்தோம்னா நல்ல ஹைட்டில் தான் வந்து பார்த்தோம்னா இருந்தாலும் விற்பனைக்கு வந்து பார்த்தோம்னா வந்திருக்கு. மடி அகலமாக வந்து பார்த்தோம்னா எடுத்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கே வந்து தெரியும், பின்மடி முன்மடி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போதே வந்து பார்த்தோம்னா தெரியும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. மாடு வந்து பார்த்தோம்னா மூன்றாம் ஈத்து வந்து பார்த்தோம்னா ஈன்றதுக்கு இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்கும்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுத்திருக்கு. எவ்வளோ மடி எடுத்திருக்குன்னு சொல்லி மட்டும் பாருங்கள். மாட்டோட மடி வளத்தை பார்த்தா உங்களுக்கே வந்து தெரியும். இன்னும் 10 நாள் டைம் இருக்கக்கூடிய பட்சத்தில் சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து பார்த்தோம்னா 15 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் மூன்றாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே 15 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. நல்ல உடசலான மாடு, தோல் மெலிசான மாடு. கறவை திறன் வந்து பார்த்தோம்னா அதிகமாகவே வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். அதுவும் இது வந்து ஒரு ஜெர்சி மாடாக இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தோம்னா இருக்காதுங்க. லிட்டர் 37, 38, 40 ரூபாய் வரைக்கும் விழும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. 15 லிட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெர்சி மாட்டையும் ஒரு ஹெச்எஃப் மாட்டையும் கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ஜெர்சி மாடு வந்து பார்த்தோம்னா ஹெச்எஃப் மாட்டோட நமக்கு வந்து லாபம் வந்து அதிகமாகவே தருங்க. அது மாதிரி தான் இந்த மாடும் நல்ல கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய மாடு. மூன்றாம் ஈத்து மாடு 15 லிட்டர் கறவைத்திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். 9 மாத சினையாக இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா 10 நாள் டைமாக இருக்குது. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை. ரொம்பவும் சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 60,000 வந்து சொல்கிறாங்க. சொல்லியிருக்கக்கூடிய 60,000 வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையவே கிடையாதுங்க. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் வந்து ரிப்பீட்டடாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் விற்பனையாளர். நல்ல தரமான மாட்டை தான் வந்து பார்த்தோம்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட எல்லா வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். நல்ல குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுட்டு வராங்க.
இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வாங்க, இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த தலையீத்து கிடாரி வந்து பார்த்துடலாம். இது வந்து பார்த்துக்கிட்டோம்னா இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரி மாடு வந்து ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. 9 மாத சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 15 நாள் வந்து எடுத்துக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. தலையீத்துலேயே நல்ல காம்பு வளம் மடிவளம் கொண்ட மாடு. நல்ல பேக் மடி வந்து பார்த்தோம்னா எப்படி எடுத்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்னும் வந்து சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தோம்னா காலணைக்க தேவையில்லை. தலையீத்துலேயே வந்து ஒரு 13-14 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். பால் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டோட எதிர்பார்க்கலாம். பால் ரேட்டு வந்து அருமையாக வந்து விழுகும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்காங்க? சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த வாழப்பாடி அப்படின்ற இடத்துல இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 55,000 வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. 55,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே விற்பனைக்கு வந்து ஒரே இடத்துல இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஜோடியாக எடுத்துக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா லாபமும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து பார்த்தோம்னா குறையும். நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கேட்குறோம், திருநெல்வேலியிலேருந்து கேட்குறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து பார்த்தோம்னா குறையுங்க. ரெண்டு மாடு ஒன்றா எடுக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா விலையும் இன்னும் ஒரு 1000 500 குறைச்சி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வேணாம் அப்படின்ற பட்சத்தில் கூட உங்களோட நண்பர்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஷேர் பண்ணுங்கள். நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய மாடு, அருமையான மாடு. இன்னொரு 6-7 கண்ணுக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். இது போன்ற உங்களோட கால்நடைகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் Lakshmi Farms YouTube சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.